குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த தடை. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் இன்று மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். இது தொடர்பாக ஹைகோர்ட் மதுரை கிளையில் வக்கீல் ராம்குமார் ஆதித்தன் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கோரிக்கை முன்வைக்கின்றனர். ஜாக்டோஜியோ கோரிக்கைகளை ஏற்கும்படி அரசுக்கு யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. நான் அரசை ஆதரிக்கவில்லை, அதே நேரத்தில் ஜாக்டோஜியோவை ஊக்குவிக்கவும் இல்லை. வேலை நிறுத்தம் சட்டவிரோதமானது என பல வழக்குகளில் ஏற்கனவே உத்தரவிடப்பட்டுள்ளது. கோரிக்கைகள் நியாயமாக இருந்தாலும் அது அவர்களுக்கும் அரசிற்கும் இடையிலான பிரச்சினை. சாலை மறியல் நடந்தால் மக்கள் பாதிப்படைவர், அரசுக்கும் வீண் செலவு. வேலை நிறுத்தம் செய்ய சட்ட ரீதியாக உரிமை இல்லை. அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் வழிவகை உள்ளது. மக்கள் நலன் கருதி ஜாக்டோஜியோ வேலை நிறுத்தத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். நீதிபதிகள் ஜே நிஷா பானு, எஸ் ஸ்ரீமதி அமர்வு விசாரித்தது. 4 அமைச்சர்கள் இடம்பெற்ற குழு பேச்சு நடத்துகிறது. மார்ச் 24 வரை அவகாசம் கேட்டுள்ளோம் என அரசு தரப்பில் வாதிட்டனர். ஜாக்டோஜியோ சார்பில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது என ஹைகோர்ட் 2018 டிசம்பரில் ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. அந்த அமைப்பு மார்ச் 24 வரை எவ்வித போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது. இது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடுகிறோம். விசாரணை மார்ச் 24க்கு ஒத்திவைக்கப்படுகிறது என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
இன்று ஆர்ப்பாட்டம், ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு கால அவகாசம் கேட்டது. அதை வழங்க முடியாது என்பதால் இன்று தற்செயல் விடுப்பு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம் என ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் தெரிவித்தார். அமைச்சர்களுடன் காலை நடத்திய பேச்சு அடிப்படையில் முதல்வரோடு அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மாலை பேசினர். அதன்பின் கோரிக்கைகளை நிறைவேற்ற 4 மாத அவகாசம் கேட்டனர். அதுவரை போராட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்றனர். இதுகுறித்து ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி ஆலோசித்தோம். 4 ஆண்டுகளாகியும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இனிமேலும் கால அவகாசம் தர முடியாது. எனவே இன்று திட்டமிட்டபடி போராட்டம் தொடரும். அனைத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தற்செயல் விடுப்பெடுப்பர். மாவட்ட தலைநகரங்களில் காலையில் ஆர்ப்பாட்டம் நடக்கும். தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு முன்பாக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். ஊழியர்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இன்று ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை முடிவு செய்வோம். அதற்கு முன்பு அரசு நல்ல முடிவை அறிவிக்கும் என நம்புகிறோம் என சீனிவாசன் கூறினார்.
இறங்கி வர மறுக்கும் பழனிசாமி, செங்கோட்டையன் அதிருப்தி தொடருது. ஜெயலலிதா பிறந்த நாளையொட்டி சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் நேற்று நடந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. இன்னும் அவரது அதிருப்தி தொடர்வதாகவே கூறப்படுகிறது. முன்னதாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தியதற்காக அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமிக்கு கோவையில் பாராட்டு விழா நடந்தது. விழா மேடை மற்றும் விளம்பரங்களில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படம் இல்லை என கூறி அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் பங்கேற்காமல் புறக்கணித்தார். இதை வெளிப்படையாக அவரே பேசினார்.
எங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் அங்கே இல்லை. நீங்கள் கலந்து பேசியிருந்தால் நான் உங்களிடத்தில் இந்த என்னுடைய உணர்வுகளை உங்களிடத்திலே பிரதிபலித்திருப்பேன். 3 நாட்களுக்கு முன்னாலே தான் அந்த கடிதங்களை எங்களுக்கு தருகிறீர்கள், வர அழைப்புதலை. ஆகவே தான் இந்த உணர்வுகளை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் என்று சொல்லி, என் உணர்வு இவ்வளவுதான். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. இந்த திட்டத்தை துவக்கி வைத்த முதல் முதலே 2011 அம்மா அவர் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போதும் சரி, தனபால் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி என்று குறிப்பிட்டார்கள். ஆக அவருடைய படம் இல்லை என்பதைத்தான் அவரிடத்திலே எடுத்துச் சொல்லி நான் இங்கே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு புறக்கணித்தேன் என்பதை காட்டிலும் என்னுடைய உணர்வுகளை அவரிடத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள.
பொதுவெளியில் உட்கட்சி விவகாரங்களை வெளியில் பேசும் வழக்கம் இல்லாதவர் செங்கோட்டையன். அவரது புறக்கணிப்பும் கருத்தும் அதிமுகவுக்குள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. செங்கோட்டையனின் வீட்டில் அவரது ஆதரவாளர்கள் திரண்டனர். அவர்களை திருப்பி அனுப்பிய செங்கோட்டையன், என் மனதில் பட்ட கருத்தை சொன்னேன், கட்சிக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டேன், அன்று பேசியது அப்போதே முடிந்துவிட்டது என்றார். அதிமுகவில் இருந்து விலக்கி வைக்கப்பட்டோர், ஒதுங்கி இருப்போரின் ஆதரவாளர்கள் சிலர் செங்கோட்டையனிடம் பேசி பழனிசாமிக்கு எதிராக கொம்பு சீவியுள்ளனர். ஆனால் அவை எதற்கும் செங்கோட்டையன் பிடிகொடுக்கவில்லை. கட்சியில் முக்கிய தலைவர்கள் புறக்கணிக்கப்படும் சூழல் காணப்பட்டது. முக்கிய தலைவர்களுக்கு எதிராக லோக்கலிலேயே எதிர்ப்பு அணியை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அதுதான் எனக்கான முக்கிய பிரச்சினை. அதை வெளிப்படையாக சொல்லியுள்ளேன். மற்றபடி எனக்கு வேறெந்த எண்ணமும் இல்லை என தெளிவாக சொல்லிவிட்டார். செங்கோட்டையன் விவகாரத்தில் இருந்து அவர்கள் விலகினர். செங்கோட்டையன் அமைதியான பின்பாவது பழனிசாமி பேசி சமாதானப்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சினை தொடராது. ஆனால் பழனிசாமி அதை செய்யவில்லை. அதனால் செங்கோட்டையனின் வருத்தம் தொடர்வதாக அவரது ஆதரவாளர்கள் கூறினர். இதுகுறித்து அதிமுக மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: கட்சியில் பழனிசாமியை விடவும் சீனியர் செங்கோட்டையன் இருந்தும் அவரது தலைமையை ஏற்று பயணித்து வருகிறார். மற்றவர்கள் போலவே நானும் நடத்தப்படுவது அவருக்கு வருத்தத்தை தந்துள்ளது. செங்கோட்டையனை சந்தித்தோ தொலைபேசியில் தொடர்பு கொண்டோ பழனிசாமி சமாதானப்படுத்தினால் பலரும் இப்படி அதிருப்தியை வெளிப்படையாக தெரிவிக்க துவங்குவர். பின் சமாதானப்படுத்துவதே வேலையாகி கட்சி கட்டுப்பாடு சீர்குலைந்துவிடும். அதனால் செங்கோட்டையன் விஷயத்திலும் பழனிசாமி இறங்கி வர மறுக்கிறார். நடப்பது கட்சிக்கு நல்லதல்ல என்பதே சீனியர்கள் பலரின் வருத்தம். இருந்தாலும் அதையும் கூட பழனிசாமியிடம் சொல்ல முடியாத நிலையில் உள்ளனர் என்றனர்.
உங்களின் இரட்டை வேடம் மக்களிடம் இனியும் செல்லாது. ஓடி ஒளியாமல் பதில் சொல்லுங்க. பெருகி வரும் போதைப் பொருள் புழக்கம், பாலியல் குற்றங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என தனது ஒட்டுமொத்த நிர்வாக தோல்வியையும் மடைமாற்ற இங்கு பல ஆண்டு காலமாக செய்து வரும் அதே மொழி அரசியலை திமுக மீண்டும் எடுத்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேசிய மும்மொழி கொள்கையை ஹிந்தி திணிப்பு என்று பொய் கூறி சில திமுகவினர் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறோம் என்று கருப்பு பெயிண்ட் டப்பாவை தூக்கிக் கொண்டு சுற்றித் திரிகின்றனர். அவர்கள் அப்படியே அமலாக்கத்துறை இயக்குநரகம், வருமான வரி அலுவலகத்திற்கும் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். மக்களை குழப்புவதையே தொழிலாக கொண்ட திமுகவினர் தங்கள் குடும்பங்களுக்கு ஒரு நியாயம், தமிழக மக்களுக்கு ஒரு நியாயம் என்றே எப்போதும் நடந்து கொள்வார்கள். தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் சேர்த்துவிட்டு அரசு பள்ளிகளில் மும்மொழி கொள்கைக்கு எதிரான தவறான கருத்துக்களையும் பிரச்சாரத்தையும் பரப்புவார்கள். இதுதான் ஒவ்வொரு விஷயத்திலும் திமுகவின் முரணான நிலைப்பாடு. இதனை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஹிந்தி திணிப்பு என்ற மாயையை உருவாக்கி அதன் பின் ஒளிந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். திமுகவில் மேல்மட்ட அதிகாரத்தில் இருந்தவர்கள் யாராவது ஒருவர் மொழிப்போர் தியாகி ஆகியிருக்கிறாரா? எத்தனை நாட்கள் தான் இப்படி அப்பாவிகளின் உணர்வை தூண்டி பலிகடா ஆக்கிவிட்டு அந்த நெருப்பில் குளிர் காய்வீர்கள்? திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் ஓடி ஒளியாமல் எங்களின் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். திமுக அமைச்சர்கள் தொடங்கி கவுன்சிலர்கள் வரை தங்கள் குழந்தைகள் 3 மொழிகள் அல்லது அதற்கு மேற்பட்ட மொழிகள் கற்பிக்கும் தனியார் பள்ளிகளில் சேர்க்கும்போது அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை? கூடுதலாக ஒரு மொழியை கற்கும் உரிமை தனியார் பள்ளிகளில் படிக்கும் வசதியான குடும்ப குழந்தைகளுக்கு மட்டுமேயான ஒரு உரிமையா? மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கொள்கையில் ஹிந்தி மொழி கட்டாயம் இல்லை என்று பலமுறை தெளிவுபடுத்தியுள்ளார். அப்படி இருக்க திமுக ஏன் ஹிந்தி திணிப்பு என்று வேண்டுமென்றே பொய் கூறி மக்களை குழப்புகிறது? உங்கள் கட்சிக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பெயர் வைத்துக் கொண்டு கன்னடம், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட திராவிட மொழிகளில் ஒன்றை மூன்றாவது மொழியாக கற்க விடாமல் அரசு பள்ளி மாணவர்களை திமுக தடுப்பது ஏன்? திமுகவினரின் நிறுவனரான முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை மற்ற மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தமிழகமும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக கூறினாரே, அது ஸ்டாலினுக்கு தெரியுமா? 2017-18 காட்டிலும் 2023-24 தமிழ் வழி கல்வி மாணவர் விகிதம் 10% வரை குறைந்திருப்பது ஏன்? முதல்வர் ஸ்டாலின் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க துணிவாரா அல்லது வழக்கம் போல பொய்யான கதைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வாரா? பணம் இருந்தால் எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் படிக்கலாம். கொள்கை எல்லாம் அரசு பள்ளிகளில் படிக்கும் சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் என்ற திமுகவின் இரட்டை வேடம் இனியும் செல்லுபடியாகாது என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
சீமான் 27ஆம் தேதி ஆஜராக போலீசார் சம்மன். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி சென்னை வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் 2011ஆம் ஆண்டு புகார் அளித்தார். அதன் பேரில் சீமான் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என கோரி சீமான் சென்னை ஹைகோர்ட்டை நாடினார். வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் விஜயலட்சுமி புகாரின் கீழ் பதியப்பட்டிருக்கும் வழக்கை ரத்து செய்ய முடியாது என கூறி சீமான் கோரிக்கையை நிராகரித்தார். மேலும் இந்த வழக்கில் 12 வாரத்திற்குள் இறுதி அறிக்கையை போலீசார் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் வரும் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு சீமானுக்கு வளசரவாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
தென் மாவட்டங்களில் பிப்ரவரி 28 முதல் கனமழை. வானிலை மையம் தகவல். வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் பிப்ரவரி 28 முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை காணப்படும். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் நாளை ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 28இல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மார்ச் 1இல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. பாகிஸ்தானியர்கள் ஊடுருவல் அதிகரிப்பு, எல்லையில் பாதுகாப்பை அதிகரிக்க முடிவு. நம் அண்டை நாடான பாகிஸ்தானுடனான 2289 கிலோமீட்டர் தூர சர்வதேச எல்லையை இந்தியா பகிர்ந்து கொள்கிறது. இது வடக்கே ஜம்மு காஷ்மீரில் துவங்கி மேற்கே பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் வரை நீண்டுள்ளது. இங்கு பாதுகாப்பு பணிகளை BSF எனப்படும் எல்லை பாதுகாப்பு படை மேற்கொள்கிறது. பாகிஸ்தானிலிருந்து பயங்கரவாதிகள் ஊடுருவுவது மற்றும் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் வாயிலாக போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் கடத்தி வரப்படுவது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பஞ்சாபில் கடந்த ஆண்டு மட்டும் 294 ட்ரோன்கள் மற்றும் 282 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஊடுருவ முயன்ற பாகிஸ்தானியர்கள் 4 பேர் கொல்லப்பட்டனர். இது தவிர எல்லை தாண்டி ஊடுருவியதாக 161 கடத்தல்காரர்கள் மற்றும் 30 பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்பட்டனர். ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் இந்த ஊடுருவல் மற்றும் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதையடுத்து அங்கு எல்லையில் பாதுகாப்பு பணிகளை வலுப்படுத்த BSF திட்டமிட்டுள்ளது. இதற்காக கூடுதல் படைகளை இங்கு பணியமர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர எல்லையோரங்களில் 6 இடங்களில் படையின் தற்காலிக தலைமையகங்கள் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக இந்த தலைமையகங்களில் உயரதிகாரிகள் தங்கியிருந்து தேவையான உத்தரவுகளை உடனுக்குடன் பிறப்பிக்க முடியும்.
1600 பேரின் வேலை பறிப்பு, ட்ரம்ப் நிர்வாகம் அதிரடி. அமெரிக்க அதிபராக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் செலவினங்களை குறைத்து அரசின் செயல்திறனை மேம்படுத்த DOGE எனும் துறையை உருவாக்கியுள்ளார். இந்த துறையின் தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்க் உள்ளார். இந்த இலாக்கா அமெரிக்காவின் USAID அமைப்பின் கீழ் வெளிநாடுகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை முழுமையாக நிறுத்தி உத்தரவிட்டது. இதைத் தவிர வெளிநாடுகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கட்டாய விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்குள் நாடு திரும்பும்படி உத்தரவிடப்பட்டது. வாஷிங்டனில் உள்ள அலுவலகத்தில் பணியாற்றும் பலருக்கும் கட்டாய விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த முடிவுகளை எதிர்த்து ஊழியர்கள் சங்கத்தினர் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. சமீபத்தில் இதை விசாரித்த கோர்ட் நிதியுதவி நிறுத்தும் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. அதே நேரத்தில் ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கும் உத்தரவில் தலையிட முடியாது என்று கூறியது. இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் புதிய உத்தரவை பிறப்பித்தது. இதன்படி வெளிநாடுகளில் உள்ள USAID அமைப்பில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர வாஷிங்டனில் பணியாற்றும் 1600 பேரை வேலையிலிருந்து நீக்குவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கை மொத்த பணியாளர் எண்ணிக்கையில் மிகவும் சிறிய பகுதிதான் என்றும் தெரிவித்துள்ளது.